அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக அன்பர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற விஷயம் மிகவும் ரொம்ப அற்புதமான விஷயம். பொதுவாக நம்ம வாழ்க்கையில் நிறைய உழைச்சும் நிம்மதி இல்லாமையும் பொருளாதாரத்தில் கடுமையான கஷ்டங்கள்லையும் ஒரு 80% பேர் கஷ்டப்படுறோம். நம்மளுடைய கஷ்டங்கள், நம்மளுடைய இடர்கள் எல்லாம் தீர்ந்து நமக்கு பெரிய அளவுக்கு வாழ்வில் பொருளாதார மேம்பாடு அடையணுங்கிறதுக்காக தேவாரத்தில் ஞானசம்பந்தர் மிக அற்புதமாக நமக்கு சொல்லியிருக்கிறார். நான் இப்போ அந்த விஷயம் பற்றி தான் உங்களுக்கு இதை தெளிவுபடுத்த போகிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, தேவாரத்தில் ஞானசம்பந்தர் எப்படி இந்த பொருளாதார மேம்பாடும் இடர்களும் தீர்வதற்காக இந்த வழியை காட்டியிருக்காரு அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். நாம் தினசரி சாமி கும்பிடுவோம். சாமி கும்பிட்றதுல என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நேரம் சாமி கும்பிட்றதுக்கான ஒரு சிலருக்கு வாய்ப்பு கிடைக்கும், ஒரு சில நிமிஷம் மட்டுமே சாமி கும்பிட்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அப்படி இருக்கிறவங்க எல்லோருக்குமே இந்த வாய்ப்பு மிக அற்புதமான வாய்ப்பு. ஞானசம்பந்தர் மிக அருமையாக, மிக மிக சுருக்கமாக, மிக தெளிவாக நமக்கு அதை வழங்கியிருக்கிறார். ஒரு நிமிஷம் இல்லாட்டி 2 நிமிஷத்தில் கூட நம்ம சாமி விட்டு முடிச்சிடலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, அற்புதமாக சொன்ன வார்த்தை, பிடியதன் உருவுமை குளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவர் இடர் கடி கணபதி வர அருளினன் மிகுகொடை வடிவினர் பயில்வழி வளமுறை இறைய. என்ன பார்த்தீங்களா, என்ன அற்புதமாக சொல்லியிருக்காரு பாருங்கள். நம்மளுடைய இடர்கள் தீர்வதற்கும் நமக்கு அற்புதமான கொடைகள் அள்ளி வழங்குவதற்கும் நமக்கு வாய்ப்பை ஞானசம்பந்தர் இந்த அற்புதமான 4 வரிகளை சொல்லியிருக்காரு. ரொம்ப சுருக்கமாக நம்ம கும்பிடக்கூடிய அனைத்து தெய்வம், எல்லா தெய்வத்தையும் கும்பிடுவோம். குலதெய்வத்தை கும்பிடுறோம். குலதெய்வத்து மூலமாகவே கூட நமக்கு கிடைக்கக்கூடியது யார் மூலியமாக கிடைக்கும்னா கணபதி மூலமாக தான் கிடைக்கும். கணபதி தான் நேரடியாக ஞானசம்பந்தருக்கும் திருநாவுக்கரசருக்கும் பணம் கொடுத்துருக்கிறார், பொற்காசுகள் கொடுத்துருக்கிறாரு. இப்படி பல விஷயங்கள் ஞானசம்பந்தருடைய வாழ்நாள பட்டிருக்கக்கூடிய அனுபவங்களை நான் உங்கள்கிட்ட பல இதை சொல்வதற்கும் தெளிவுபடுத்துவதற்கும் எனக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நான் தொடர்ந்து இந்த விஷயங்களை பல விஷயங்களை சொல்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். அதனால் நீங்கள் உடனடியாக மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை அமைக்கி விட்டுருங்க. ஏன்னா சொல்லப்போகிற நான் சொன்ன 4 வரி தான் சொன்னது, பெரும் 4 வரி தான். நீங்கள் சாமி கும்பிட்றதுக்குன்னு ஒதுக்கக்கூடிய நேரத்தில், இருக்கக்கூடிய நேரத்தில் இருக்கிறது உங்களால் முடிஞ்சது எந்த அளவுக்கு தொழுக முடியுமோ, எந்த தெய்வத்தை நீங்கள் கும்பிட்டாலும் கூட இந்த 4 வரியை சொல்லுங்கள். திரும்ப சொல்கிறேன். பிடியதன் உருவமை குளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகுகொடை வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே. அற்புதமான இந்த 4 வரியை இறைவனை மனமுருகி யார் நம்ம தொழுகிறோமோ அவங்களுக்கு எந்த இடரும் வராது, எந்த கஷ்டமும் வராது. அருளினன் மிகுகொடை, நம்மளை கொடைவர்களாகவே ஆக்கிடுவார். அந்த அளவுக்கு இறைவன் மீது நம்ம பற்றுதலோடு எந்த அளவுக்கு நம்ம தொழுகிறோமோ அந்த அளவுக்கு நாம் இதை அனுபவிக்க முடியும். அதனால் இந்த ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய தாழ்ந்த வாய்ப்பின் மூலமாக உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்வது, ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கூட இதுக்கு ஆகாது, செலவாகாது. அதனால் நீங்கள் கும்பிட்ற தெய்வத்தோட 4 வரியை சேர்த்து நீங்கள் இறைவனை நினைச்சு தொழுதீங்கன்னா உண்மையிலேயே அற்புதமாக இருக்கும். தேவாரங்கிறது வந்து சாதாரணம் இல்லை. அதில் இருக்கக்கூடிய மந்திர சொற்கள் வந்து தேவாரம் படிக்கிறவங்களையும் பாதுகாக்கும், யாருக்காக படிக்கிறோமோ அவங்களையும் பாதுகாக்கும். அதான் அதனுடைய பெரிய சிறப்பம்சங்கள். கொஞ்சம் நஞ்சமான சிறப்பம்சங்கள் இல்லை. பல தகவல்கள் உங்களுக்கு நான் தொடர்ந்து கொடுக்கறதுக்கு உங்களுடைய மேலான ஒத்துழைப்பை நான் கேட்டுக்கிறேன். அதோடு நான் சொன்ன இந்த 4 வரியை திரும்பவும் சொல்கிறேன், மறந்துடாமல் இந்த 4 வரியை உங்களுடைய ப்ரேயரில் எப்போ எப்போ உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அந்த நேரத்தில் இறைவனை தொழுகும்போது இந்த 4 வரியை சொல்லுங்கள். பிடியதன் உருவுமை குளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே. நம்மளுடைய இடர்கள் தீரும், பெரிய அளவுக்கு செல்வம் பெருகும். நம்மளுடைய கஷ்டங்களை நம்ம நிம்மதியாக இருந்துட்டோம்னாலே போதும்ல வாழ்க்கை. அதான சந்தோஷம் நமக்கு. இன்றைக்கி பெரிய அளவுக்கு பொருளாதாரம் தான் சந்தோஷத்தையும் கெடுக்குது, மன அமைதியும் கெடுக்குது. ஏழை எளிய மக்களுக்கு வாழ்வில் நல்ல அளவுக்கு நல்லபடியாக இறைவன் வந்து உதவி செய்வதற்கான வாய்ப்பை ஞானசம்பந்தர் நமக்கு கொடுத்துருக்கிறாரு. அதனால் இந்த வாய்ப்பை மறக்காமல் பயன்படுத்துங்க. உங்கள் அனைவருக்கும் மீண்டும் வணக்கத்தை சொல்லி இதை தொடர்ந்து நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா இன்னும் பல விஷயங்கள் ஞானசம்பந்தருடைய வாழ்வில் நடந்த பல விஷயங்கள் சொல்வதற்கான வாய்ப்புகள் எனக்கு கிடைக்கும் சொல்லி இந்த சந்தர்ப்பத்தை கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.